மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து february மாதம் நான்காம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி அன்று குரு ரிஷபம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது குருவிற்கு பலமான நல்லபல அமோகமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. இந்த இடத்தில் குரு வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை மிகச் சிறப்பாக வாரி வழங்கும். உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முழுவதும் முடியும் தருவாயில் இருப்பதால் இந்த தருணத்தில் குரு வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் நிறைவேறும். மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் குருவின் வக்ர நிவர்த்தி காரணமாக குறைந்து மறையும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு சம கிரகமாக குரு இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு இருக்கிறார். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு மிகவும் பலமாக ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலப்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நீங்கள் தொட்ட விஷயங்கள் எல்லாவற்றிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக பல்வேறு விதங்களான நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக குருமாற்றிக் கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக விலகி முன்னேற்றங்களுக்கு பணவரவுகளுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் யோகங்களும் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகள் சூழ்ந்து இருந்தாலும் எல்லாவிதமான சிரமங்களையும் உடைத்து எறிந்து முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை கூட குருவின் பார்வை அருமையாக தீர்த்து வைக்கும். இந்த தருணத்தில் குருவினுடைய பார்வைகள் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதால் அருமையான அற்புதமான நல்லபல மாறுதல்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான யோகங்கள் உண்டு. இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைக்கிறது. இது மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பலமாக குரு பார்வையிடுகிறார். குரு பார்த்தால் கோடி அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும், கோடி துரதிர்ஷ்டங்கள் தோஷங்கள் விலகும் என்று கருதக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கண்டிப்பாக குருவின் சுப பார்வைகள் வாரி வழங்குகிறது.
இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை விட எதிர்பாராத விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த வாய்ப்புகளும் அதுவாகவே உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை குரு வக்ர நிவர்த்தி பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கக்கூடிய பார்வையானது அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். குரு இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கும். எல்லாவிதமான விஷயங்களிலும் நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான காரிய தடை தாமதங்களை நீக்கி மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். திருமணம் மற்றும் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மூன்றாம் இடமான உபஜய ஸ்தானத்திற்குள் பலமாக அமரவிருக்கிறார். எனவே வர்த்தகம், தொழில்துறை போன்றவற்றில் கண்டிப்பாக வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த தருணத்தில் நீங்கள் நிரந்தரமான வருமானங்களை பெறக்கூடிய விதத்தில் தற்காலிகமாக பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தர பணிகளாக மாறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரத்துறை, தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான நிரந்தரமான பணவரவுகளை பெறக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் வக்ரம் நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய குரு உறுதி செய்கிறார். அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான விஷயங்களில் அபரிவிதமான வகையில் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகளுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை குரு வாரி வழங்குகிறார். மிகப்பெரிய அளவிலான புதிய முதலீடுகளை இந்த தருணத்தில் அதிகரித்துக் கொள்வதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் புதிய முதலீடுகளை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய பெயரில் கண்டிப்பாக முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியை மேற்கொண்டால் இதுவரையில் அவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களின் மனநிலையில் நல்லபல மாறுதல்கள் ஏற்படும். இதுவரையில் அவர்களுடன் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் விலகி மூத்தவர்களுடைய ஆசீர்வாதங்களும் அனுகூலங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் இடையே இருந்து கொண்டிருக்கின்ற மன வருத்தங்கள், கஷ்டநஷ்டங்கள் விலகி உறவுகள் பலப்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிதாகும். மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான விஷயங்களை எந்தவிதமான காரிய தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கையாளுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் எளிதாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய கடன் ரீதியான தொந்தரவுகள், தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
உங்களுடைய மனநிலையை பாதித்துக் கொண்டிருந்த அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள் போன்றவற்றை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்ல மாறுதல்கள் ஏற்படும். இதுவரையில் ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் அடுக்கடுக்காக வாடிக்கையாக சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் மிகச் சிறப்பான மாறுதல்கள் ஏற்பட்டு வெற்றிமேல் வெற்றிகள் குவியக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உணர்ச்சிவசப்பட்டு முன்கோபத்துடன் எடுத்த முடிவுகளை இந்த தருணத்தில் நீங்கள் சரிசெய்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட நல்ல அருமையான அற்புதமான உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைத்து திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் விலகி திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் நிறைந்த சுப நிகழ்வுகளை மிகச் சிறப்பாக சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை தவிர்த்துக் கொண்டிருந்தவர்களிடம் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களை நன்கு புரிந்து கொண்டு உங்களுடன் நட்பு கொண்டாடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோர்ட்டு கேசு போன்ற மேலும் பல நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை பிரச்சனைகள் என எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய இந்த நேரத்தில் முழுவதுமாக விலகும். இதுவரையில் நீங்கள் படபடப்பாக பதட்டமாக குழப்பமான மனநிலையோடு செயல்படுத்திய காரியங்கள் அனைத்தையும் இனி அருமையாக அற்புதமாக செம்மையாக கணக்கச்சிதமாக எந்தவிதமான சிரமங்களுமில்லாமல் செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. குரு பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும் செல்வச்செழிப்புகளும் நேர்வழியில் வந்து சேரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற கிரக நிலைகள் எல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக பல்வேறு விதங்களான பணிகளில் செலுத்தினாலும் குரு தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லா பணிகளிலும் அதீதமாக செலுத்துகிறார். தொழில், வேலைவாய்ப்பு, குடும்பம், சுபநிகழ்வுகள், மாணவர்களின் கல்வி, அரசியல், கலைத்துறை, விவசாயம் என மேலும் பல எல்லா விதமான பணிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை கையாண்டாலும் அவற்றில் குருவின் பங்களிப்பு கண்டிப்பாக நிறைந்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். குரு நேர்கதியில் பயணித்துக் கொண்டு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை விட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குருவின் ஒவ்வொரு நகர்வும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே மற்ற கிரகங்களை விட குருவினுடைய ஒவ்வொரு நகர்வையும் நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. குரு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போதும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்து மற்றொரு நட்சத்திரத்திற்கு மாறும்போதும் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு கோச்சாரத்தில் சுப பலத்துடன் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரச்சனைகளும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் இருந்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அவற்றிலிருந்து நல்ல மாற்றங்களை இனிதாக நிறைந்து குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குருவின் வக்ர நிவர்த்தி அமைகிறது.
குரு பகவான் மிகப்பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சக்திகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. குரு ஆட்சி பலம் பெறும்போதும் உச்சபலம் பெறும்போதும் அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் எளிதாக உங்களை தேடி வரும். இப்போது வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு இன்னும் ஒரு சில மாதங்களில் உச்சகலம் பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குரு பகவானின் வக்ரம் நிவர்த்தி தற்போதையிலிருந்து பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக வாரி வழங்குகிறது. குரு பகவானுக்கு நட்பு கிரகங்களாக மிகவும் பலமாக செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரக நிலைகள் கருதப்படுகின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறார் என்றாலும் சுக்கிரனும் புதனும் குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்ப்பது மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களை குரு சமகிரகமாக கருதுகிறார். எனவே ஒன்பது கிரகங்களிலேயே எந்த கிரகமும் பகை கிரகமாக இல்லாத ஒரே கிரகம் எது என்றால் குருபகவான் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். குரு தன்னுடைய பார்வையில் இரண்டு கிரகங்களை பகை கிரகங்களாக பார்த்தாலும் அந்த இரண்டு கிரகங்களும் கூட சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் அவற்றிற்கு அதிபதியாகவும் கருதப்படுவதுதான் மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் நவக்கிரகங்களிலேயே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக திகழ்பவர் குருபகவான். குரு பார்க்கின் கோடி நன்மை உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குருவின் பார்வை அபரிவிதமாக கிடைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக நீங்குகிறது. ஒன்பது கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான சுபப்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு. எனவே குரு வானியல் அரசன் என்று கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களின் தலைவனாகவும் குரு திகழ்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கங்களையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்ல லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான கிரகமாக குரு திகழ்கிறார். சாதகமில்லாத இடத்தில் குரு சஞ்சரித்தாலும் ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்தாத ஒரே கிரகம் குரு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், பணவரவுகள் நேர்வழியில் வரும் என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுத்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பன்மடங்காக உயர்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு மட்டும்தான். இப்படிப்பட்ட குருபகவான் வக்ரகதியில் இருக்கும்போது நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கெடுபலன்கள் இருக்காது. நேர்வழியில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது குரு தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி february நான்காம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். குரு பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச் சிறப்பான அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. எப்போதுமே உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கின்ற குரு இயற்கையிலேயே சுப கிரகமான சுக்கிரன், சந்திரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தாலும் பாவகிரகங்களுடைய சேர்க்கையால் அசுப பலன்களை தரவேதராத அற்புதமான அருமையான ஒரே கிரகம் என்று கருதக்கூடியவர் குரு மட்டும்தான். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதத்தில் இருந்து இந்த february மாதம் வரையில் நேர்மதியிலும் வக்ர நிலையிலும் பயணித்துவிட்டார்.
இனி february மாதத்தில் இருந்து மே மாதம் வரையில் நேர்கதியில் பயணிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஜென்மராசி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமராசி போன்ற இடங்களில் பயணிக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்காது என்றாலும் மற்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் குருபகவானால் கிடைக்கும். எனவே இந்த குருவின் வக்ர நிவர்த்தி காலகட்டம் என்பது மிகச்சிறந்த அற்புதமான அருமையான பொற்காலம் என்று கூற முடியும். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பாவ கிரகங்களின் அசுப பலன்கள் குறைந்து அந்த கிரகங்கள் புனிதமடைவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் குரு சந்திரனுடன் இணைவதால் குருசந்திர யோகத்தை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபடுங்கள். மேலும் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்கள் மற்றும் நேர்த்திக்கடன்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.